வெள்ளி மாற்றலான்னு சொல்லிட்டு Saturday evening கிட்ட நாங்கள் போயிருந்தாங்க. ஸோ வந்து ப்ரேஸ்லெட்டும் அறுந்துருது, நான் வெள்ளியில் காப்பு வாங்கினாலும் அறுந்துருது. இல்லை நான் தான் அறுக்கிறேன்னா, இல்லை உங்களுக்கு வந்து அனுபவம் இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். 1 இயர்க்கு மேலே கண்டிப்பாக தாங்க மாட்டேங்குது. இது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட காப்பு, சாரி ப்ரேஸ்லெட்டுமே அந்த கொக்கி வந்து இதுவாகிடுச்சு. ஸோ வந்து அதை எஸ் கொக்கியாக நம்ம போட்டு வரலாம். எஸ் கொக்கி தான் கொஞ்சமாவது நமக்கு லைஃப் லாங் வரும். அந்த பட்டன் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அது வேஸ்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கரியில் வந்து அந்த எஸ் கொக்கி செய்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக வந்து பேக்கரியில் அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டு வரலாம். குக்கீஸ்லாம் இங்கே அப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த பிங்க் கலரில் அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் போல் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பாதாம் மில்க்கு பப்ஸ் மட்டும் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் செஞ்சுட்டு இருந்தார். நம்ம அந்த அருந்தது பார்த்திங்களா, அந்த செயினே எடுத்து ஒரு அந்த குக்கியை எடுத்து உருக்கி இந்த எஸ் மாடலில் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை வந்து போடுறேன். நான் வந்து எடுக்க மறந்துட்டேன் அந்த கிளிப்பு. நான் ஜுவல்லரி ஷாப்புமே ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். பெரிய ஜுவல்லரி ஷாப்போட நம்ம இது மாதிரி வாங்குறது குட்டுன்னு சொல்லுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பூ வாங்கியிருந்தேன், அது 40 ரூபாவாங்க அந்த மல்லிகைப்பூ கவரு. அப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் இது அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங்கு. ஸோ வந்து மீன் வந்து கோலா வாங்கியிருந்தேன் சண்டே. ஸோ வந்து மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. மீன் வந்து வாங்கிட்டேன். 5 கோலா வந்து 200 ரூபா சொன்னாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு, பீஸ்லாம் நிறையவே வந்துச்சு. ஆனால் இதை கட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப பெரும் பாடாயிடுச்சுங்க. நீங்களாம் கண்டிப்பாக வாங்குறதா இருந்தால் நல்லா க்ளீன் பண்ணுறவங்களா இருந்தால் ஓகே, பட் பிகினர்ஸாக இருப்பீங்க இருக்கிறவங்களாம் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து மீனே செத்து போன மீனே ரெண்டாவது வாட்டி செத்துரும். அந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணால் எல்லாமே ஹார்டாக இருக்குது. அந்த வால் கூட ரொம்ப ஹார்டாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் பெரிய கத்தி ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஏதோ நான் வந்து செஞ்சுட்டேன். ஆனால் கஷ்டமாக தான் இருந்தது. இதை ஆஞ்சி மீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதை ஆஞ்சி நம்ம செய்கிறது வந்து போதும், ஏன்டா நம்ம வாங்கணுன்ற மாதிரி ஆக்கி விட்டுரும். 3 மணி ஆயிடுச்சுங்க நம்ம வந்து செஞ்சு எல்லாமே பண்ணுறது. இதே சிக்கனோ ஒரு மட்டனோ வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு எடுத்தோமா, எல்லாமே கூட்டி விட்டோமா, 2 விசில் அடித்தோமா, ரைஸ் வெந்துச்சா, அதோட முடிஞ்சிடும். இந்த மீன்லாம் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வெட்னஸ்டே போல் மீன் அது மாதிரிலாம் வாங்கிடுவேன். ஸோ சண்டே போல் வந்து ஏதாவது மட்டன் அப்படி வாங்கிக்குவேன். எனக்கு சிக்கன் பிடிக்காது. அப்படி இல்லைன்னா நான் சிக்கன் கூட வாங்கிப்பேன். ஆனால் எனக்கு சிக்கன் பிடிக்காதுன்றதால தான் பெரிய தலைவலி. மட்டன்னாலும் கொஞ்சம் சாப்பிட்ருவேன். மீன் குழம்பு நல்லா சாப்பாட்டுக்கு ஊற்றி அப்புறம் மீன் குழம்பு எல்லாமே சட்டியில் கொட்டி விட்டேன். அடுப்பில் தான் செஞ்சுருந்தோம். முட்டை எந்த நேரத்தில் இந்த முட்டை வாங்கணும்னு தெரிலங்க. 5 10 முட்டை வாங்கியுமே முட்டை பக்கத்துலேயே மசாலா டப்பாலாம் வச்சுருப்பேன். நான் எடுத்தேன்னா டப்புன்னு அந்த முட்டை மேலே விழுந்து எல்லா முட்டையிலையுமே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஓடு அப்படியே உடஞ்சிருச்சு. ஸோ அதை நம்ம வச்சும் யூஸ் பண்ண முடியாது. சரி ஓகே, நம்ம வந்து முட்டை பஜ்ஜி பண்ணிடலாம் ஈவினிங் போல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரி அனல்லே வச்சா நல்லா சூடாகிடும், வெந்துடும், அப்புறம் நம்ம உரித்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. ஸோ வந்து வறுத்துட்டு இருக்கோம். நல்லா தான் இருந்துச்சு. எதுவுமே வந்து தோல் அதெல்லாம் எதுவுமே ரிமூவ் ஆகாமல் நல்லா உருளை உருளையாக கோலா உருண்டை மாதிரியே தான் நல்லபடியாக வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம லைக் சப்ஸ்கிரைப்.